அப்போ அறம் என்பது என்ன? தன்னுடைய மனைவியை புரிந்து அவள் மனநோக நடந்து கொள்வதும் அறமே. புலால் உண்ணாதிருப்பது அறம். தன்னுடைய பிள்ளைகளுக்கிட்ட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு கல்வியை தருவதும் அறம் அறம். மனைவி மனம் நோகாது இருப்பது அறம். நமக்கு கல்வி நமக்கு கல்வி தந்து இந்த அளவுக்கு வாழ்வு தந்த நம்மை பெற்று வளர்த்த தாய் தந்தைகிட்ட அன்பு காட்ட வேண்டும் நினைப்பதும் செய்வதும் அறம். பொருள் ஈட்டும் போது நெறிக்கு உட்பட்டு சேர்க்க வேண்டும் என்று எண்ணுவதும் அதுக்கு உட்பட்டு பொருள் சேர்ப்பதும் அறம். பேசும்போதும் பிற மகிழும்படி பேசுவது அறம். இனிமையாக பேசுவது அறம். பிற உயிர்களுக்கு மகிழ்ச்சியானவற்றை புலால் உண்ணாதிருப்பது அறம். பொய் சொல்லாதிருப்பது அறம். பொருள் ஈட்டும் போது நெறிக்கு உட்பட்டு ஈட்டுவது அறம். அது ஏழை எளிய மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று எண்ணுவது அறம், செய்வது அறம். அப்போ அறம் இல்லை என்றால் அங்கே பொருள் இல்லை. பொருள் என்று உண்மை பொருள் இல்லை என்று பொருள்படும். அப்போ செய்கையிலே நீதி இருக்க வேண்டும். பேச்சிலே பிரமாணம் புண்பட பேசினால் ஐயோ பாவி என்னை இப்படி பேசிவிட்டான் என்று சொல்லிவிடுவான். அப்புறம் பிரமணன் புண்பட பேசினால் அது அறமல்லாத செயல். நல்லவர் ரொம்ப இனிமையாக பேசுகிறார், பெரிய மனுஷன். அவர் பேசுவார், அவர் பேச்சை மன அல்லல் பட்டு வரும்போது யாரையும் அல்லல் பட்டு வருவான். மகிழும்படியாக பேசுவதே அறம். அறம் பொருள். அப்போ செய்கையிலே நீதி இருக்க வேண்டும், சிந்தையில் நீதி இருக்க வேண்டும். அப்போ சிந்தையில் நீதி இருக்க வேண்டும். நீதி நீதி என்பது அறம் என்று பொருள்.